வணக்கம். உலகெங்கும் வாழும் AanmigaArul அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். கும்பம் என்றாலே மிக மிக நுட்பமான தொன்மையான அறிவான விஷயங்களை உள்வாங்கி ஊருக்கு ஒரு தலைவனாக ஊர் சுற்றிட்டு வர ராசி இது. இந்த ராசிக்கு மட்டும் திரிகோணஸ்தானத்தில் நிறைய நல்ல கிரகங்கள் அமர்ந்திருந்தால் அதை நல்லா அடைவாங்க. அங்கே கெட்ட கிரகங்கள் ஏதாவது இருந்தால் நல்லவங்கள்லாம் வந்து இவனோட மோசமாக இருந்தாலும் கூட அவன் வந்து நல்லவன் மாதிரி வந்து உக்காந்துட்டு உங்களை போட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டு உங்களை செப்போ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆக்கி விட்டுரும். மிக சங்கடமான சூழ்நிலையில் மாட்டிக்குவீங்க. ஒரு விஷயம் இன்றைக்கி செஞ்சு முடிக்கணும்னா லேட்டாக செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் படுவீங்க பாருங்கள் அந்த பாட்டை, அடடா நம்ம இவ்வளோ தூரம் செஞ்சு பயன் இல்லையே நினைப்பீங்க. ஆனால் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்கும், அதுக்குள்ளே செஞ்சு வேலை வந்துடுவீங்க. ஆனால் அதை என்ன சொல்லுவாங்க, நீங்கள் பட்டதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எப்படியா இதெல்லாம் செஞ்ச இன்னும் ரொம்ப ஆச்சரியமாக கேட்டு நம்மளை கிண்டலாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உணர்வுகளை மட்டுமே இழந்து விடார்கள், தன்னம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு உங்கள் தந்தையே உங்களுக்கு பாதகமாக மாறிடுவாங்க. நீங்கள் வெளியில் கிளம்புறது கஷ்டம். ஒரு காரியம் செய்ய வெளில கிளம்ப மாட்டீங்க. உங்களுடைய உள் உணர்வுகளை அடக்கி காலத்தை எதிர்பார்த்துருப்பீங்க. நல்ல காலம் கூட உங்களுக்கு காலதாமதம் பண்ணி உங்களை செய்யாத ஆக்கிவிடும். அதுக்கு என்ன காரணம்? ஒன்று நிதானம். ஒரு அளவு இருக்குது. நிதானம்னா ரொம்ப நிதானமாக இருக்கும். ஆனால் அப்படி ஒரு சிலர் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த ராசியில் இன்று ராகு உள்ளே புகுந்ததுனால எண்ணற்ற திட்டங்களை போட்டு எங்கெங்கேயோ போய் அலைஞ்சி திரிஞ்சு சாப்பிடக்கூட முடியாமல் அவதிப்படுறவங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் ஒருத்தர் வந்து என்னன்னா, நான் பிஸ்னஸ் பண்ணலாமா, நான் வந்து இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு நினைப்பாங்க. இந்த நேரத்தில் நீ எப்படி பண்ணவும் முடியாது, பண்ணவும் கூடாது, பண்ண சிக்கிக்குவ. எண்ணங்கள் உங்களை தூண்டி விட்டுரும். அந்த தூண்டுதலை பக்குவப்படுத்தி நடங்கள்.
இது உங்களுடைய பிறப்பு ராசியில் உங்கள் கிரகங்கள் சிறப்பாக இருந்தால், அந்த கிரகத்தோடு இந்த கிரகம் இணைந்து போனால், திசாபுத்தி அந்தரம் சரியாக வந்தால் நீங்கள் நினைப்பது சரி, மிக அற்புதமாக இருக்கும். சுய பிஸ்னஸ்லாம் பண்ணலாம். அது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு வந்து ஆறு ரெண்டு ஆறு பதினொன்றில் நல்ல கிரகங்கள்லாம் சிறப்பாக இருந்ததுன்னா எங்கேயா போய் ஜாப்பில் அமையலாம், நல்ல ஜாப்பு கிடைக்கும். போய் அரசு உத்தியோகங்கள், மற்றபடி ஏதோ ஒரு உத்தியோகத்திற்கு உள்ளுக்குள்ளே போய் வேலை செய்கிற தன்மையை தந்துடும். இந்த ரெண்டில் இருக்க ராகு வந்து உங்களை என்ன பண்ணுன்னா நல்ல ஒரு அமைப்பை உண்டு பண்ணும். ஆனால் இடம் விட்டு இடம் மாறணும். வெளிநாடுகளுக்கு கூட போகலாம். கடன் வாங்கி தான் போகணும், கடன் பட்டு தான் போகணும். ஏன்னு கேட்டால் அப்படி தான் இந்த நேரம். பழைய காலத்தில் உள்ளவங்க உங்களை வந்து அப்படியே உயர்த்தி பேசுவாங்க. ஆனால் அந்த அருமையை சில பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்போ உள்ளவங்களோட சேர்ந்து நீங்கள் வெவ்வேறு இடங்களில் போய் புதிய புதிய அனுபவங்களை அனுபவிப்பீங்க. பழைய கதைகளை கேட்பதில் உங்களுக்கு கவனம் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இது வந்து சாத்தியக்கூறாகும். இவர்கள் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்திருந்தால் இவர்களால் அதை வெற்றி அடைவது கஷ்டம். இவர்களுக்கு சரியான முறையில் எல்லாம் கிடைச்சாலும் முடிவு சொல்லுன்னு சொன்னால் சொல்ல தெரியாது, சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த கும்பராசி நேயர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் ஏழாம் அதிபதி எட்டுக்கு போயிட்டான். ஏன் கிரகங்களை போய் சொல்கிறீங்களா? இல்லையா, உன் கவனம் நடக்குமா நடக்காதுன்னு சந்தேகத்தில் இருக்குது. ஏழாம் அதிபதி எட்டுக்கு போயிட்டான்னா எனக்கு எதிர்பார்க்குறேன், அது நடக்குமா நடக்காது, அதான் எதிர்பார்க்குறீல்ல. அந்த முயற்சியில் போய் அதை எப்படி அடைவதுன்னு எதிர்பார்த்தது படி நீ நின்னா அது வரும். அந்த இடத்த தான் ஏழாம் அதிபதி எட்டுக்கு போயிட்டானுவான், அந்த வீட்டு அதிபதி அங்கேயே இருக்கிறான்னுவான். அப்போ நீ கேட்குற கேள்வி கரெக்டு தான், எல்லாமே இருக்குது. அங்கே போக ஏன் பயப்படுறேன்னா, நீ வேற ஒருத்தனை காட்டி அவன் அங்கே இருக்கிறதுனால நான் போக மாட்டேன். இது யார் தப்பு? இயற்கையின் தப்பா? இல்லையே. உனக்காகாத ஒருத்தன் இருக்கான், நீ அங்கே போகலன்னா அவனு கண்ணில் படாத போயிட்டு வா. இது மாதிரிலாம் நடக்க முடியாது. ரொம்ப இந்த கும்பராசி நேயர்கள் சில சூட்சமங்களுக்குள்ள மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதற்கு தகுந்தது போல் தனக்கு ஏற்றது போல் நடப்பாங்க. ஆனால் இவர்கள் மற்றவர்களோடு இணைந்து போவது கஷ்டம். அப்படி இணைந்து போயிட்டாங்கன்னா இவங்க போய் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அவங்க என்ன செய்வாங்கன்னா இவங்களை புகழ தான் போகிறாங்க, இவங்களை உயர்த்த தான் போகிறாங்க. அவங்க மேலே இவங்களுக்கு சந்தேகம் வந்துடும், அவங்கள செய்ய விட மாட்டாங்க, இவங்களும் வளர மாட்டாங்க. இன்றைக்கி எல்லாமே சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்குது. கடன் வாங்குவீங்க, வெளிநாடு போவீங்க, சில இடங்களில் கடனை கொடுக்க முடியாது துவைப்பீங்க, சில இடங்கள் கடனை வாங்கி வாங்கி அங்கேயும் இங்கேயும் புரட்டி போடுவீங்க. நிறைய இடத்துல கடன் தரேன்னு வாங்க, நீங்கள் வேண்டான்னுவீங்க. இப்படி பலதரப்பட்ட மக்களுடைய பழக்க வழக்கங்களின் காரணமாக இந்த கும்பராசி இந்த புரட்டாசி மாதத்தில் செல்லும்.
சரிங்கய்யா, குரு பார்வை ரெண்டாம் மாதி பதினோராம் மாதி பதினொன்று அதான் வந்து கடனை வாங்கிக்கணுவாங்க. இப்போ கொடுப்பாங்க, கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, கடங்காரனாக்கி விட்ருவாங்க. இந்த ராகு அது மாதிரி கொண்டு போவோம். ஆகையினால உங்களுடைய இந்த ராகுவின் பேச்சை கேட்டு உங்களுடைய எண்ணம் போவதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் எப்படி இருந்தது என்று கேட்டுக்கொண்டு அதோடு இணைத்து நீங்கள் உங்களை எடுத்து சென்றால் மிக அற்புதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எடுத்து செல்லும். வாழ்க்கையின் தரத்தில் மிக உயர்ந்த குணத்தில் வாழக்கூடிய அனைத்து பன்னிரெண்டு ராசிகளிலும் மிக சிறப்பான அம்சத்தை கொண்ட இவர்கள் தற்சமயம் பெற்றோரால் பிரச்சனை, மேலும் சகோதரர்களால் பிரச்சனை, தாரன்னு சொல்கிறவங்க தர முடியாது, யாருக்கு நீ நல்லது செஞ்சேன்னா அவங்க கெட்டவங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் உங்களை ஏண்டா இதெல்லாம் படுத்துதுன்னு இது கூட உங்கள் வயசுக்கு ஏற்ப சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் திடீர்னு அடம் பிடிக்கும். பதினஞ்சு பதினெட்டு வயசாக இருந்ததுன்னா சொல்கிறதே கேட்காது, அது காலேஜ் போகிறேன்னு சொல்லிட்டு வேறு எங்கேயா போகும். அப்படியே அது காலேஜ் போனாலும் காலேஜ் போனியா போனே நீ கேட்குறதுலையா அப்படி தான் போவோம், உனக்கு என்னான்ட்டு போவோம். இந்த சூழ்நிலை நெறியான முறையில் போகாமல் தடைப்படும். தடைப்படுவதற்காக நீங்கள் போய் குறுக்கிடாதீங்க, நடுவில் போய் சிக்காதீங்க. ஏன்னா இயற்கை எப்படி எடுத்து போகுமோ இப்பொழுது உங்களால் அதை சமாளிக்க முடியாது. அஞ்சு கூடையவன் தான், அவனே எட்டு கூடையவன் ஆகிட்டான் புதன். புதன் போய் நல்ல ஆட்சி உச்ச நட்பு பாக எல்லா ஸ்தானத்தில் இருக்கான். அது கூட சுக்கிரன், புதன், சூரியன் இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிவிடுவாங்கன்னா உங்களை ஒரு சந்தேக கூடத்துக்குள் வைத்து விடுவார்கள். ஏனென்றால் இந்த வீட்டிலேயே ராகும், எதிர்த்த வீட்டில் கேதும். இதுவும் அவங்க பிறப்பு ஜாதகத்தில் ராகு சம்மந்தப்பட்டவங்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை கொண்டு வந்து காட்டிட்டு அதுக்கு தெளிவு பெற்று நீங்கள் போனீங்கன்னா தப்பிப்பீங்க. இல்லைங்கன்னா வாழ்க்கையோட தடுமாற்றமும் உங்களுடைய ஏமாற்றமும் உங்களை வந்து சூழ்ந்து கொள்ளும். உடல்நிலையில் பாதிப்பு வரும். ஆகையினால் இந்த பாதிப்பை தவிர்ப்பதற்காக உங்களை நீங்கள் புரிந்து கொண்டு வாழ்க்கையின் பயணத்தை சிறப்பாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.